போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் திமுக பிரம்மாண்ட வெற்றி, கடும் அதிர்ச்சியில் modi. அதாவது கிட்டத்தட்ட 1.5 மாதங்களாக நடந்து வந்த மக்களவை தேர்தல் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு முடிவுகள் வந்ததை தொடர்ந்து பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டன. அந்த அளவில் தேசிய அளவில் பாஜக மிக பெரிய வெற்றியை பெறும் என ஏறக்குறைய அனைத்து கருத்து கணிப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய அளவில் பாஜக வெற்றி பெற்றாலும் தமிழ்நாட்டில் திமுக தலைமையான இந்தியா கூட்டணி வரலாற்று வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஏபிசி ஓட்டர் வெளியிட்ட இந்த கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டில் 37 முதல் 39 தொகுதிகள் வரை இந்தியா கூட்டணி வெல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. அதாவது 0 முதல் 1 தொகுதிகளை பாஜக தலைமையான தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெறும் என ஏபிசி ஓட்டர் கணித்துள்ளது. இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் 46% வாக்குகளை இந்தியா கூட்டணி பெறும் என, 21% வாக்குகளை அதிமுக கூட்டணி பெறும் என கணித்துள்ளது. அதாவது பாஜக தலைமையான தேசிய ஜனநாயக கூட்டணி 18% வாக்குகள் பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் 13.8% வாக்குகள் கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவை தேர்தலிலும் திமுக தலைமையான கூட்டணி பெரும் வெற்றியை பெற்றது. தேனியை சேர்த்து அனைத்து தொகுதியிலும் திமுக பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. போட்டியிட்ட 20 தொகுதிகளிலும் திமுக வெற்றி வாகை சூடியது. தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் 39 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதன் தொடர்ச்சியாக கடந்த 2001ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலிலும் திமுக தலைமையான கூட்டணியே வெற்றி பெற்றது. திமுக கூட்டணி 159 இடங்கள் வென்று 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்தது. திமுக மட்டும் 133 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. கடந்த 2019 மக்களவை தேர்தலும் சரி, 2001 சட்டசபை தேர்தலும் சரி, பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியை பொறுத்தவரை 2019 முதல் 2021 தேர்தல் சந்தித்த அதே கூட்டணியை இந்த முறையும் தொடர்ந்துள்ளது. இந்த நிலையில்தான் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் கிட்டத்தட்ட 20 தொகுதிகளிலும் போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் திமுகவே வெற்றி பெற்று மிக பெரிய அளவில் சாதனை படைத்துள்ளது. இதுவரைக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளுமே இந்த சாதனை படைத்தது கிடையாது.
திமுக தான் மிக பெரிய சாதனை படைத்துள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.